அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். நகைச்சுவையின் மூலமாக மக்களுக்கு நல்ல உணர்வுகளை ஊட்ட வேண்டிய இங்கே பல்வேறு கதை தொகுப்புகள் வழக்கில் உள்ளன. அவற்றிற்குள்ளேயும் விகடகவியாக வாழ்ந்து வரலாற்று கதாபாத்திரமாக உணரப்படும் தெனாலிராமனும் அவன் தன்னுடைய அரசவையிலே வைத்திருந்து அவனுக்கு பல்வேறு சிறப்புகளையும் செய்த கிருஷ்ணதேவராயரையும் பற்றி வரலாற்று பக்கங்கள் நிறைய ஆவணப்படுத்தியிருக்கின்றன. காலப்போக்கில் தெனாலிராமன் செய்ததாக பல்வேறு கதைகள் அதிலே கலந்து விட்டாலும் விகடத்தன்மையின் மூலமாகவும் நகைச்சுவை உணர்வின் மூலமாகவும் மக்களுக்கும் மன்னருக்கும் நன்மை செய்வித்தான் என்ற அளவில் தெனாலிராமன் கதைகளிலிருந்து நாமும் நல்ல சமயோஜிதமாக சிந்திக்கக்கூடிய திறமையை சரியான நேரத்தில் துல்லியமாக முடிவெடுக்கக்கூடிய அந்த அவசியத்தை எல்லாம் அறிந்து கொள்கிறோம். அதற்கு சான்றாக காளிதேவியாலே அவன் தடுத்தாட்கொள்ளப்பட்டதும் அன்னையின் அருளாலே விகடகவியாய் சாமர்த்தியசாலியாய் அவன் உயர்ந்ததையும் பார்க்கிறோம். இத்தனை சிறப்பு வாய்ந்த தெனாலிராமன் கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலத்தில் இருந்ததால் அவனுடைய பெருமை இன்னும் அதிகம் அறியப்பட்டது என்றே சொல்லலாம். ஹம்பி நகரத்தின் பொற்காலமாக அறியப்படும் விஜயநகர சாம்ராஜ்யத்தில் கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலத்தில்தான் பல்வேறு கலைகளும் கலைஞர்களும் புறக்கப்பட்டனர். அதனால் கிருஷ்ணதேவராயருடைய அரசவைக்கு பல தேசங்களிலிருந்தும் கலைஞர்கள் அவ்வப்போது வந்து செல்வதும் அவர்களுக்கு பல்வேறு நிலைகளிலே சலுகைகள் வழங்கப்பட்டிருந்ததும் நாம் அறிந்ததுதான். அப்படி பார்க்கப்பட்ட நிலையில் கலைஞர்களாக வேடமணிந்து செல்பவர்கள், புலவர்கள், நாட்டிய நாடகக் கலைஞர்கள், இசைவாணர்களுக்கெல்லாம் அதிகம் பரிசோதனை கூட இல்லாமல் அரசரிடம் செல்வதற்கு அவர்களுக்கு அனுமதி இருந்ததை தவறான முறையிலே பயன்படுத்தி எப்படியாவது அரசருக்கு ஏதாவது ஒரு ஆபத்தை விளைவித்து விடலாம் என்று சிலர் எண்ணமிட்டார்கள். அதன் விளைவாக மன்னருக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஆபத்தை ஏற்படுத்த சிலர் எத்தனித்திருந்தார்கள். அதற்காக வேண்டி வருகிற கிருஷ்ண ஜெயந்தி விழாவிலே மன்னர் விமர்சையாக அந்த விழாவை கொண்டாடி முடித்து மாலை வேளையில் அரங்கிலே கிருஷ்ணலீலை நாடகம் நடத்தவிருக்கிறார். அந்த நாடகத்திலே கலந்து கொண்டு நாடகம் நடித்து கொண்டே இருக்கும் போது அரசருக்கு ஏதாவது ஒரு ஆபத்தை ஏற்படுத்தி விடலாம் என்று சிலர் தவறாக திட்டமிட்டிருந்தார்கள். இதற்கு உடந்தையாக பாதுகாவலர்கள் சிலரும் பணியிலமர்த்தப்பட்டார்கள். பெரும் அளவில் சூழ்ச்சி செய்து அரசர் நாடகத்திலே லயித்திருக்கும் போது அவரை கொன்று முடிக்கவோ அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் ஊறு விளைவிக்கவோ திட்டமிட்டிருந்தவர்கள் நாடக குழுவிலே கலந்தார்கள். அதிலும் கண்ணனாக நடிக்க இருந்த கலைஞரை கடத்தி வைத்துவிட்டு அந்த வேடம் அணிந்து கொண்ட ஒருவன்தான் மன்னரை ஏமாந்த நேரம் பார்த்து கொல்ல வேண்டும் என்ற திட்டத்தில் இருந்தான்.
இப்படிப்பட்ட ஒரு படுபாதக திட்டம் தெனாலிராமனுக்கு சிறிதே கசிந்துவிட உடனடியாக மன்னரை காப்பாற்ற வேண்டும் என்றவன் துடித்தான். ஆயினும் அதற்கு ஓரிரு வாரங்களுக்கு முன்பாக மன்னருக்கும் தெனாலிராமனுக்கும் ஏதோ மனக்கசப்பு ஏற்பட்டிருந்தபடியால் தெனாலிராமனை அன்று மாலை நடக்கவிருந்த கிருஷ்ணலீலை நாட்டிய நாடகத்திற்கு வரவேண்டாம் என்று அரசர் தடுத்து விட்டார். வாயில் காப்போர்கள் கூட ஆணையிடப்பட்ட நிலையில் தெனாலிராமனை உள்ளே விடக்கூடாது என்று மிகவும் கண்டிப்போடு நடந்து கொண்டார்கள். அதனால் மன்னர் கலந்து கொள்ளக்கூடிய இந்த முக்கிய நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலமாய் செய்யப்பட்டிருந்தது. அரங்கத்திற்குள்ளே வருபவர்கள் அத்தனை பேரும் பரிசோதனை செய்யப்பட்டுத்தான் உள்ளே அனுப்பப்பட்டார்கள். நான்கு புறங்களிலும் இருந்த நான்கு வாயில்களில் பல்வேறு பாதுகாவலர்கள் இருந்தாலும் காட்சி தொடங்கப்பட்ட பிறகு ஆங்காங்கே இருந்தவர்களெல்லாம் தாங்களும் அந்த நாட்டிய நாடகத்தை காண வேண்டும் என்ற ஆசையால் அவரவர்களுக்கு இருந்த பாதுகாப்பு பணியிலே சற்று தோய்வு ஏற்படுத்திவிட்டு உள்ளே சென்று அவர்களும் அரங்கின் ஒரு மூலையிலே நின்று நாட்டிய நாடகத்தை பார்க்கத் தொடங்கினார்கள். கிருஷ்ணலீலையின் எல்லா காட்சிகளும் ஒவ்வொன்றாக வெளிப்படத் தொடங்கின. முதலில் சிறு வயது குழந்தை வேடத்திலே ஒருவன் நடித்து கண்ணன் பிறந்ததும் அவன் வடமதுரையிலிருந்து புறப்பட்டு ஆயர்பாடிக்கு வந்த காட்சிகளையெல்லாம் நடித்து காண்பித்தார்கள். இன்னும் கண்ணன் வளரும் பருவத்திலே செய்த பல்வேறு லீலைகளையும் ஒவ்வொன்றாக நடிக்கத் தொடங்கினார்கள். அதற்குள் மாலை மங்கி இருள் சூழத் தொடங்கியிருந்தது. விளக்குகளால் எரியூட்டப்பட்டிருந்த அந்த அரங்கிலே அரசர் நடுநாயகமாக வீற்றிருந்தார். கம்பீரமான தோற்றத்தோடு அவர் இருந்தாலும் தம்முடைய குடும்பத்தார்களோடெல்லாம் சூழ இருந்தபடியால் அதிகம் பாதுகாவலர்கள் அருகில் இல்லாமல் சற்று விலகித்தான் இருந்தார்கள். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலே அடுத்தடுத்த காட்சிகள் மாற மாற கண்ணன் இளமை பருவத்திலே கோபஸ்திரீகளோடு சேர்ந்து செய்த ராசக்கிரீடை லீலைகளெல்லாம் நடித்து காண்பிப்பதற்கு இன்னும் சரியாக அரை மணி நேரம்தான் இருந்தது. அந்த இடத்தில்தான் கண்ணனாக வேடமணிந்திருந்த அந்த கடும்பாதகச் செயலை செய்ய இருந்தவன் தன்னுடைய நேரத்திற்காய் காத்திருந்தான். இந்த இக்கட்டை அறிந்து கொண்ட தெனாலிராமன் எப்படியாவது மன்னரை காப்பாற்றி விட வேண்டும் என்று எண்ணம் கொண்டு பலமுறை முயற்சித்தும் அரசரிடம் சென்று செய்தி சொல்லுவதற்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. தனக்கு தெரிந்தவர்கள் மூலமாக செய்தி அனுப்பலாம் என்று பார்த்தாலும் அவர்கள் மன்னரிடம் போய் தெனாலிராமன் இப்படி சொன்னான் என்று கூறினால் அரசர் கோபம் கொண்டு தங்களை தண்டித்து விடுவார் என்று பயந்து ஒதுங்கிக் கொண்டார்கள். என்ன ஆனாலும் சரி, அரசரை இந்த ஒரு சூழலிலிருந்து நாம் காக்க வேண்டும் என்று திண்ணமாய் முடிவு செய்த தெனாலிராமன் சமயோஜிதமாய் சிந்தித்து உடனடியாக ஒரு திட்டம் தீட்டினான். அதன்படி முதலில் நாம் அரங்கத்திற்குள்ளே செல்ல வேண்டும். அதற்கு தகுதியாய் எப்படி செல்லலாம் என்று பார்த்தபோது வாயில் காவலர்களை சமாளித்துத்தான் உள்ளே செல்ல வேண்டும்.
முதலில் இருந்தது போலே அதிகப்படியான காவலர்கள் இப்போது இல்லை. அதிலே பலரும் உள்ளே சென்று விட்டார்கள். ஆங்காங்கே ஓரிருவர் தான் இருக்கிறார்கள். அவர்களிடம் போய் எப்படியாவது பேசி ஜெயித்து விடலாம் என்று முயற்சி செய்து பார்த்தான். ஆயினும் தெனாலிராமன் வந்திருப்பதை பார்த்தவுடன் அங்கே இருந்த வாயிற்காவலர்கள் அவனை உள்ளே வராமல் தடுத்து விட்டார்கள். நீ எத்தனை பேசினாலும் அரசர் இன்றைய நிகழ்ச்சியிலே உன்னை அனுமதிக்க கூடாது என்று கட்டளை பிறப்பித்து விட்டார். அதனால் நீ வெளியே போ என்று துரத்தி விட்டார்கள். மனமுடைந்து போன தெனாலிராமன் அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தவனுக்கு ஒரு எண்ணம் பொறிதட்டியது. அதன்படி பாதுகாவலர்களிடம் இருந்த அவர்களினுடைய குணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு உள்ளே செல்லலாம் என்று எண்ணம் கொண்டான். தன்னுடைய உடைகளையெல்லாம் களைந்து அழகாக பட்டுப்புடவை அணிந்து கொண்டு பொய்யான முடி கொண்டு ஜடை பின்னி அலங்காரம் செய்து கொண்டான். தன்னுடைய முகத்திலே பூச்சு பூசிக்கொண்டு ஒரு அழகான இளம் பெண் போலே காட்சி தந்தான். ஆபரணங்கள், வளையல்கள் முதலியவற்றை அணிந்து கொண்ட தெனாலிராமன் வீதியிலே ஒய்யாரமாக நடக்கத் தொடங்கினான். வருவோர் போவோர் கண்ணெல்லாம் அவன் பேரில் பதிய இளைஞர்கள் அவனை சுற்றி மொய்ப்பதையும் பார்த்து கொண்டான். ஆஹா, நாம் இட்டிருக்கும் பெண் வேடம் நமக்கு மிகவும் பொருத்தமாயிருக்கிறது என்று எண்ணிக்கொண்டே அரசருடைய அந்த நிகழ்ச்சி நடக்கும் அரங்கின் வாசலை அடைந்தான். வாசலிலே இருந்த வாயிற்காவலர்கள் முன்பாக தான் ஒய்யாரமாய் முன்னும் பின்னும் நடந்து காண்பித்து அவர்களுடைய மனம் கவர்ந்து போகும்படியாய் செய்தான். அதனால் ஈர்க்கப்பட்ட வாயிற்காவலர்கள் இருவரும் தெனாலிராமனை பெண் என்று அறிந்து கொண்டு பெண் என்று நினைத்து கொண்டு புன்னகை செய்தார்கள். இதுதான் சரியான தருணம் என்று நினைத்து தெனாலிராமன் மீண்டும் புன்னகை செய்து அவர்கள் அருகில் சென்று அவர்களிடம் பேச்சு கொடுக்க தொடங்கினான். ஐயா, நான் ஒரு நாட்டியக்காரி, பக்கத்து ஊரிலிருந்து வருகிறேன். இன்று இங்கே பெரிய நாட்டிய நாடகம் நடப்பதாக அறிந்து கொண்டேன். என்னுடைய நண்பர்கள் சிலர் கூட அதிலே பங்காற்றுகிறார்கள். ஆனாலும் எங்கள் ஊரில் விழா முடிந்து நான் வருவதற்குள் நாடகம் தொடங்கிவிட்டது. என்னை எப்படியாவது உள்ளே அனுமதிப்பீர்களா என்று கேட்டுக்கொண்டான். ஆனாலும் வாயிற்காவலர்கள் அந்த வேண்டுகோளை நிராகரித்து, பெண்ணே, நீ சொல்வதெல்லாம் சரிதான். ஆயினும் உள்ளே இப்போது நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. மன்னர் பெருமான் அங்கே வீற்றிருக்கிறார். அதனால் பாதியில் யாரையும் உள்ளே அனுமதிக்க எங்களால் முடியாது என்று கைகழுவினார்கள். ஆயினும் பெண் வேடம் அணிந்திருந்த தெனாலிராமன் பேச்சு சாதுரியத்தாலே அவர்களை மயக்கடிக்கும்படிக்கு அன்பாய் வார்த்தைகள் சொல்லி, நானும் நல்ல நிலையிலே நாட்டியமாடக்கூடியவள்தான், என்னை உள்ளே விட்டீர்கள் என்றால் உள்ளே போய் வாய்ப்பு கிடைக்கும் போது நானும் அரசன் முன்பாக நாட்டியமாடி காண்பித்து அவர் தரும் பரிசிலே சரியாக ஒரு பாதியை உனக்கும் மற்றொரு பாதியை உனக்குமாய் இருவருக்கும் இடையே பிரித்து கொடுத்து விடுகிறேன். அரசன் முன்பாக ஆடினேன் என்ற பெருமை மட்டும் எனக்கு போதும். தயவு செய்து எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று அன்பொழுகப் பேசினான். அந்த குரலில் இருந்த ஏற்றம் இரக்கம், அவன் தருவதாய் சொன்ன பரிசு பொருள், இதால் கண் மறையப்பட்ட கண் பார்வை மறையப்பட்ட இந்த இரண்டு பாதுகாவலர்களும் அவன் உள்ளே செல்வதற்கு அழகு பெண் என்று நினைத்து கொண்டு உள்ளே செல்ல அனுமதி கொடுத்தார்கள்.
அந்த அளவில் புண்ணியம் என்று ஒரே ஓட்டமாய் உள்ளே ஓடிச் சென்ற தெனாலிராமன் அரங்கின் ஒரு பகுதியிலே அமர்ந்து கொண்டான். அடுத்தடுத்த காட்சிகள் நடந்தன. கண்ணன் மலையை கவிழ்த்து பிடித்ததும் பாம்பின் மேலே தாண்டவமாடியதும் என்று எல்லா லீலைகளும் ஒன்றன் பின் ஒன்றாய் அரங்கேற, நிறைவாக கண்ணன் இளமை பருவத்தில் கோபஸ்திரீகளோடு சேர்ந்து ராசக்கிரீடை செய்ய வேண்டிய காலம் வந்தது. அந்த காட்சிகளிலே தான் கொலை செய்ய இருந்த பாதகன் கண்ணனாக வேடமணிந்து காட்சியிலே கலந்து நடித்து கொண்டிருந்தான். ஆனால் அவனுடைய பார்வை எப்போதும் ராயர் பேரிலேயே இருந்ததையும் வாய்ப்பு கிடைக்கும் போது மேடையிலிருந்து பாய்ந்து போய் யாரும் எதிர்பாராத நேரத்தில் அவரை கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்தான். இதை பார்த்து கொண்டே இருந்த தெனாலிராமன் சரியான ஒரு நேரம் பார்த்து தான் தாவி குதித்து ஓடிப்போய் மேடையிலே ஏறிக்கொண்டு நடனமாடுபவர்கள் கூட சேர்ந்து தானும் ஆடத் தொடங்கினான். கோபஸ்திரீகள் பத்து பேருக்கு நடுவே இவரும் பதினொன்றாவது கோபஸ்திரீயாக நின்று கொண்டு கண்ணனோடு சேர்ந்து ஆடத் தொடங்கினான். அங்கே நடித்து கொண்டிருந்தவர்கள் இது ஏதோ புது ஏற்பாடு போலும், யாரோ ஒருவர் விருந்தினராக வந்து கலந்து கொண்டார் போலும் என்று நினைத்து அவரோடு சேர்ந்து ஆடினார்கள். ஆனால் ஆடிக்கொண்டிருந்த தெனாலிராமனின் கவனம் முழுவதும் கண்ணனாய் வேடமிட்டிருந்த அந்த கொலைகாரன் பேரில்தான் இருந்தது. பார்த்து கொண்டே இருந்த அவன் சரியான நேரம் வந்தபோது கோபஸ்திரீகள் கண்ணனை அடிப்பது போலே நடிக்கத் தொடங்கிய நிலையில் தான் வேக வேகமாக தன் கைகளாலே அந்த கொலை செய்ய இருந்தவனை அடிக்கத் தொடங்கினான். அதன் வீரியம் இன்னும் அதிகரித்து போய் அவன் முதுகை நைய புடைத்தான். அவன் காதுகளை பிடித்து திருகத் தொடங்கினான். கைகளை கடித்தும் அவனை எட்டி மிதித்தும் அவன் மேலே ஏறி குதிக்கத் தொடங்கினான் தெனாலிராமன். சூழ நடித்திருந்தவர்கள் அத்தனை பேருக்கும் அதிர்ச்சி, ஆச்சரியம். இதெல்லாம் நமக்கு நாடக ஒத்திகையிலே சொல்லப்படவே இல்லையே, இவன் என்ன இன்னும் ஆக்ரோஷமாய்ப் போய் இப்படி குத்தி புடைக்கிறானே என்று அத்தனை பேரும் வாய்ப்புதைத்து நின்றார்கள். கண்ணனாக வேடமிட்டிருந்தவனோ வலி பொறுக்க முடியாமல் கதறத் தொடங்கினான். நாட்டிய நாடகம் என்றுதான் சொன்னார்கள், இது என்ன இந்த பெண் நம் பேரிலே ஏறி கோவாவேசத்தோடு அடித்தும் உதைத்தும் நைய புடைக்கிறாளே என்று வலி பொருந்தாது கதறத் தொடங்கினான். கதறிக்கொண்டே அவன் கீழே விழுந்து கிடந்த நிலையில் தெனாலிராமன் தன் வேடத்தை கலைத்து கீழே இருப்பவன் யார் என்பதை அரங்கிற்கு உரக்கச் சொல்ல அங்கே கட்டுக்கடங்காது காட்சிகள் அரங்கேறுவதை பார்த்து காவலாளிகள் உடனடியாக மேடையை நெருங்கினார்கள். நடித்து கொண்டிருந்தவர்கள் அத்தனை பேரையும் சூழ நின்று கொண்டார்கள். தெனாலிராமன் அவர்களுக்கு இவன் அரசரை கொலை செய்வதற்காக நாடகக்காரன் போல் வேடமணிந்து வந்திருக்கிறான், உடனடியாக அவனை கைது செய்யுங்கள் என்று கதற அங்கே இருந்த காவலாளிகள் கீழே விழுந்து கிடந்த கண்ணனாக நடித்து கொண்டிருந்த கொலைபாதகம் செய்ய இருந்தவனை அங்கே கைது செய்தார்கள். அவனுடைய இடுப்பிலே அவன் மறைவாக வைத்திருந்த குத்துவாளையும் பறிமுதல் செய்தார்கள்.
கண்ணெதிரே நடந்த காட்சிகளையெல்லாம் பார்த்து அதிர்ந்த கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனை அழைத்து நடந்தவற்றையெல்லாம் மீண்டும் ஒருமுறை முழுமையாய் விசாரித்து தெளிவு பெற்றார். ஆயினும் தெனாலிராமன் பேரிலே அவருக்கு இருந்த கோபம் குறைந்த பாடில்லை. சரியான நேரத்தில் தன் உயிரை காப்பாற்றினான். ஆயினும் அவனுக்கு இதை சாக்காய் வைத்து முன்பிருந்த கோபத்திற்கான தண்டனையையும் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று முப்பது கசையடிகளை பரிசாக கொடுத்தார். அப்போது தெனாலிராமன், ஆகட்டும் அரசே, நீங்கள் கொடுக்கும் அந்த தண்டனையை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆனால் நான் உள்ளே வருவதற்கு வாசலிலே இருந்த காவலர்கள்தான் உதவி செய்தார்கள். அவர்கள் இருவருக்கும் உள்ளே எனக்கு என்ன பரிசு கிடைக்கிறதோ அதை சரிபாதியாக கொடுத்து விடுவதாய் வாக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால் எனக்கு தர இருந்த முப்பது அடிகளை ஆளுக்கு பதினைந்தாய் பிரித்து கொடுத்து விடுங்கள் என்று கூற, கிருஷ்ணதேவராயர் தம்முடைய ஆட்சியில் தம் பாதுகாவலர்களுக்கிடையேயே இத்தனை தூரத்திற்கு உண்மைத்தன்மை இல்லாதிருந்த நிலையை அறிந்து கொண்டு அதை தமக்கு தன் விகடத்தன்மையின் மூலம் உணர்த்திய தெனாலிராமனை கொண்டாடி தம் பாதுகாப்பு அமைப்பிலே பல்வேறு மாற்றங்களையும் ஏற்படுத்தினார் என்று தெரிய வருகிறது. அரசனே ஆனாலும் கண்விழிக்கும் நேரத்திலே இதுபோன்ற ஆபத்துக்கள் சூழலாம். அங்கெல்லாம் அறிவும் சாமர்த்தியமும் சாதுரியமும் வாக்குத்தன்மைதான் நம்மை காத்து தருகிறது. அதற்குதாரணமாக தெனாலிராமனின் இந்த கதை நமக்கு நினைவில் இருக்கும்படியாய் செய்வோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.